பழனி கோவில் ரோப்கார் அருகே உள்ள சுற்றுலா பேருந்து நிலையத்திற்கு செல்ல புதிதாக இணைப்பு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பழனி கிரி வீதியில் போக்குவரத்து நெரிசல் குறையும் நிலை உருவாகியுள்ளதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தில் அதிக பக்தர்கள் வரும் கோயில்களில் முதன்மையானது பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயில். இக்கோயிலுக்கு வரும் பக்தர்களின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக கிழக்கு மற்றும் மேற்கு கிரிவீதிகளில் பிரத்யேக சுற்றுலா பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு பெருவாரியான சுற்றுலா வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் பெருமளவு குறைந்துள்ளது. மேற்கு கிரிவீதியில் விஞ்ச் நிலையம் எதிரில் அமைக்கப்பட்டுள்ள சுற்றுலா பேருந்து நிலையத்திற்கு பாலசமுத்திரம் சாலை வழியாக செல்லும் வகையில் வழித்தடம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா வாகனங்கள் எளிதில் வந்து செல்ல முடிகிறது. ஆனால் கிழக்கு கிரிவீதியில் ரோப்கார் நிலையம் அருகே உள்ள சுற்றுலா பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வாகனங்கள் சிவகிரிப்பட்டி பைபாஸ் சாலையில் உள்ள இடும்பன் மலை அருகே உள்ள சாலை வழியாகவும் ஆவின் பால்பண்ணை வழியாகவும் கிரிவீதிக்குள் புகுந்து பேருந்து நிலையம் வரவேண்டியுள்ளது. தற்போது இடும்பன் மலை அமைந்துள்ள பைபாஸ் சாலையில் இருந்து இடும்பன் மலை அடிவாரத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருந்து கிழக்கு கிரிவீதியில் உள்ள சுற்றுலா பேருந்து நிலையத்திற்கு புதிதாக இணைப்பு சாலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள வயல்வெளிகளை ஒழுங்குபடுத்தி சமன் செய்து முதற்கட்டமாக மண் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையால் அறிவிக்கப்பட்ட பெருந்திட்ட வரைவில் இச்சாலை அகலப்படுத்தப்பட்டு தார் சாலையாக மாற்றப்பட உள்ளது. அவ்வாறு மாற்றினால் போக்குவரத்துக்கு நெரிசல் பெருமளவு குறையும். புதிய இணைப்பு சாலையால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.